வாசலிலே கசாராளி வடபாரம்மா கச்சேரி, அக்கச்சேரி உள்ள இருப்பா எங்கள் அண்ணனோட பெஞ்சாதி. எங்கே வந்த நாங்கள் இன்னும் எதிர வந்து கேட்கலையே. அண்ணி நான் திங்க வரல உங்க வரல, நான் உறவாடோ நானும் வரல, என் சந்தி நேரம் போகிறப்ப சலமல்லியே பார்க்க வந்தேன்.
அவ்வளோதானா?
திண்ணையிலே கசாராளி தெம்போரம்மா கச்சேரி, அதுவும் அப்படி தான் வரும். கச்சேரி உள்ள இருப்பா எங்கள் அண்ணனோட பெஞ்சாதி. என்ன எங்கே வந்த நாங்கள் இன்னும் எதிர வந்து கேட்கலையே. அண்ணி நான் திங்க வரல உங்க வரல, நான் உறவாடோ நானும் வரல, என் குங்குமயம் போகிறப்ப நான் குடிமேலேயே பார்க்க வந்தேன். அப்புறம் ம்,
அவ்வளோதானா இந்த பாட்டு?
அது அவ்வளோதான்.
இது எதுக்கு இந்த பாட்டு பாடுறாங்க? எதுக்கு அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு பாடுறா?
அண்ணன் வீட்டுக்கு போனால் நாத்தனா அண்ணன் முண்டாட்டி பேச மாட்டேங்கிறா.
ஏன்?
பேசாட்டியும் போகுது.
ஆ.
நான் அண்ணனை பார்க்க வந்தேங்கிறா.
ஆ, ஏன் பேச மாட்டேங்கிறா?
அவன் என்னமோ தெரியல
ஏ சண்டை கருமாந்தம், அந்த பொம்பளைங்க தொல்லையை தாங்க முடியாது அந்த மாதிரியா?
ஆ ஆ, பார்க்க மாட்டேங்கிறா பேச மாட்டேங்கிறா.
ஆஹா சரி சரி சரி.
நான் ஒன்றுக்கு வரல.
ம்.
இன்னொன்று அண்ணனை பார்க்க வந்தேங்கிறா.
ஆ.
ம் அப்புறம்
அவ்வளோதானா இந்த பாட்டு?
ஆமாம்.
முடிச்சுக்கலாமா?
ம்.
சரி முடிச்சுக்கலாமா? வாய் மூடிட்டு சப்பு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஆ.
சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லுமா.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லு.
Subscribe அப்படின்னு சொல்லு.
பத்து பிராசா?
பத்து ப்ரைஸ் வந்துருச்சு நமக்கு.
ஆ ஆஹா.
அதான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துக்கிட்டா அது வேற. ஆ subscribe பண்ணுன்னு சொல்லு அம்மா subscribe பண்ணுன்னு சொல்லுமா
ம் ஆ எனக்கு தெரியலடா நீ சொல்கிறதே.
சப்பு.
சப்பு.